வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே ட்ரெயினில் நம்ம இங்கிருந்து காசிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கான நேரம் அப்படிங்கிறது நமக்கு போதுமான அளவு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தையும் கொடுத்து ரிட்டர்ன் அதே ட்ரெயினில் நம்ம வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயில்கள் காசி தமிழ் சங்கமத்தை முன்னிட்டு அறிவிக்கப்பட்ட சிறப்பு ரயில்கள், அதை நினைவுபடுத்தும் விதமாக அறிவிக்கப்பட்ட சிறப்பு ரயில்கள். இந்த சிறப்பு ரயில்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம காசியில் போய் சுற்றி பார்த்துட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. அப்படி என்ன சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதில் முதல் சிறப்பு ரயிலாக நம்ம பார்க்கக்கூடியது ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணு, சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின். இது காசிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பனாரஸ் வரைக்குமே இயங்கக்கூடிய சிறப்பு ரயில். இந்த சிறப்பு ரயிலானது வருகிற பதிமூணாம் தேதி பிப்ரவரி அன்னைக்கு மதியானம் ரெண்டு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்புது. சென்னை சென்ட்ரலில் இருந்து நாக்பூர் பெல்லார்சா வழியாக இயக்கக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது பனாரஸை போய் சேரக்கூடிய டைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சாம் தேதி பிப்ரவரி காலையில் ஏழு பதினஞ்சு மணிக்கு போய் சேர்ந்து விடுகிறது. சரி, ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயின் எப்போ கிளம்புது அப்படின்னா, அங்கே இருந்து ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற பேரில் பனாரஸ் சென்னை சென்ட்ரல் அப்படிங்கிற ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸாக பத்தொம்போதாம் தேதி தான் கிளம்புது. பதினஞ்சாம் தேதி போகக்கூடிய ட்ரெயின் பத்தொம்போதாம் தேதி கிளம்புது. ஊடையில் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் இருக்கிறது. அதனால் நம்ம அலகாபாத் போகலாம், காசியை பார்க்கலாம், சுற்றி இருக்கக்கூடிய கயா எல்லாத்தையும் பார்த்துட்டு வர்றதுக்கு வசதியாக இருக்கக்கூடிய ட்ரெயின். பத்தொம்போதாம் தேதி எப்போ இந்த ட்ரெயின் அங்கேருந்து கிளம்புது அப்படின்னா காலையில் ரெண்டு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது அதற்கு அடுத்த நாள் இருபதாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடைந்து விடுகிறது. ஆக பதிமூணில் இருந்து இருபது இந்த நாளை நம்ம குறித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரே சிறப்பு ரயிலின் மூலமாக காசியை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு பிரகாசமாக இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ட்ரெயின். இது கன்னியாகுமரியில் இருந்து இயங்கக்கூடிய ட்ரெயின். கன்னியாகுமரியிலிருந்து பனாரஸ் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினானது திருச்சி வரைக்கும் நார்மல் ரோட்டில் வந்துட்டு அங்கேருந்து தஞ்சாவூர் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினும் அதே பதிமூணாம் தேதி தான் கிளம்புது. ஆனால் நைட்டு பதினோரு மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது அங்கே இருந்து கிளம்பி பனாரஸுக்கு எப்போ போய் சேருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினாறாம் தேதி காலையில் ஏழு பதினஞ்சு மணிக்கு போய் சேருது. ஆக சென்னை வழியாகத்தான் இந்த ட்ரெயின் இயங்குது. மொதல் ட்ரெயினை விட்டாலும் இந்த ட்ரெயினை நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வசதி அப்படிங்கிறது சென்னை எக்மோரில் இருந்து நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பரில் பனாரஸ் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸாக இருபதாம் தேதி தான் ரிட்டர்ன் கிளம்புது. பதினாறாம் தேதி போகக்கூடிய ட்ரெயின் இருபதாம் தேதி தான் அங்கேருந்து கிளம்புது. இருபதாம் தேதி காலையில் நாலு இருபது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது இருபது ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி இருபத்தி ஒன்று ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி இருபத்தி ரெண்டாம் தேதி கன்னியாகுமரியை வந்தடைகிறது மத்தியானம் மூணு மணிக்கு. ஆக ஒரே ட்ரெயின் மூலமாக பதிமூணாம் தேதி கிளம்பி கன்னியாகுமரிக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம வந்துட முடியும். அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய சிறப்பு ரயில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் கன்னியாகுமரியிலிருந்து இன்னொரு ட்ரெயினும் கிளம்புது பனாரஸை நோக்கி. ஆனால் இந்த ட்ரெயின் தஞ்சாவூர் வழியாக இயங்காது, விழுப்புரம் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின், விருத்தாச்சலம் விழுப்புரம் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் எப்போ கிளம்புது அப்படின்னா கன்னியாகுமரியில் இருந்து பதினேழாம் தேதி பிப்ரவரி நைட்டு பதினொன்று முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது இருபதாம் தேதி காலையில் ஏழு பதினஞ்சு போய் சேரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அந்த ஏழு பதினஞ்சு அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டாகவே வச்சுருக்காங்க. அந்த டைம் போய் சேர்ந்துருது. இருபத்தி ஒன்று இந்த மாதிரியான நேரங்கள் அப்படிங்கிறது நமக்கு சுற்றி பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கக்கூடிய நேரங்கள். ஏன்னா இருபத்தி மூணாம் தேதி தான் இந்த ட்ரெயின் அங்கே போயிட்டு ரிட்டன் கிளம்புது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் பனாரஸ் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் இருபத்தி மூணாம் தேதி பிப்ரவரி நைட்டு ஏழு மணிக்கு பனாரஸில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ரெண்டே முக்கால் மணிக்கு கன்னியாகுமரியை முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக வந்து சேர்கிறது. அடுத்து இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் இதுவும் சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலிருந்து பனாரஸ் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது எப்போ கிளம்புது அப்படின்னா பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தான் கிளம்புது. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி மத்தியானம் ரெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பத்தொம்போது ட்ராவல் பண்ணி இருபது ட்ராவல் பண்ணி இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் பதினொன்று நாற்பத்தி அஞ்சு மணிக்கு பனாரஸை சென்றடைகிறது. அங்கிருந்து காசி, கயா, அலகாபாத், பிரயாக்ராஜ் வழியாக தான் இந்த ட்ரெயின் போகுது. அவங்க அங்கே இருந்து கூட நம்ம இறங்கிக்கலாம். ஸோ சுற்றி பார்த்துட்டு ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் பனாரஸில் இருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி திரும்பவுமே இந்த ரயிலானது இயங்குகிறது. கிட்டத்தட்ட மூணு நாள் கேப் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. இருபத்தி நாலாம் தேதி எப்போ கிளம்புது அப்படின்னா ஈவினிங் ஆறு அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சென்னையை நோக்கி பயணிக்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இந்த ரயிலானது இருபத்தி நாலு பிப்ரவரி ஆறு அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது இருபத்தி நாலு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி இருபத்தஞ்சு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஒம்பது முப்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலை வந்தடையக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இந்த காசி தமிழ் சங்கமத்தை நினைவு கூறும் விதமாக இரண்டு ஊர்களிலிருந்து, சென்னை சென்ட்ரலிலிருந்து இரண்டு சிறப்பு ரயில்கள், கன்னியாகுமரியிலிருந்து இரண்டு சிறப்பு ரயில்கள், ஒன்று வந்து தஞ்சாவூர் வழியாகவும் இன்னொன்று வந்து விழுப்புரம் வழியாகவும் இயக்கப்படுகிறது. தஞ்சாவூர் வழியாக போகக்கூடிய ட்ரெயினும் விழுப்புரம் வரும், ஆனால் சுற்றி வரும். இந்த ட்ரெயினானது திருச்சியிலிருந்து டைரெக்டாகவே விழுப்புரம் போகக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறது. இதையும் தவிர்த்து கோயம்புத்தூர்லேருந்து சிறப்பு ரயிலும் இயக்கப்பட இருக்கிறது. அந்த ரயிலுக்கான டீட்டெயிலை வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துட்டதுனால அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. ஆக மொத்தம் நான்கு புதிய சிறப்பு ரயில்கள் நம்ம கிளம்புனதுலேருந்து, இப்போது நம்ம ஒரு ஊருக்கு போகணும், ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஊருக்கு போகிற வரைக்கும் ஒரு சிறப்பு ரயில் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அடுத்த ரயிலுக்காக நம்ம வே காத்திருக்க வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் இதே ரயிலில் நம்ம ரிட்டன் வந்துடலாம். அதற்கு மூன்று நாள் கேப்புக்கு அப்புறம் தான் இந்த ரயில்களானது இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. இந்த ரயில்கள் காசி தமிழ் சங்கத்திற்காக, தமிழ் சங்கமத்திற்காக இயக்கப்பட்டாலும் கூட காசியை போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான ரயிலாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த நான்கு புதிய சிறப்பு ரயில்களையும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதற்கான முன்பதிவு அப்படிங்கிறது பிப்ரவரி ஒன்றாம் தேதி காலையில் எட்டு மணியிலிருந்தே துவங்கப்பட்டு விட்டது. இதில் பெரும்பாலும் ஏசி கோச் அப்படிங்கிறதுனால நம்ம தாராளமாக பயணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பனாரஸ் வரைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வடக்கன்ஸ் பீகார் வரைக்கும் செல்லக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது இந்த ட்ரெயினில் அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு நம்ம நிச்சயமாக நம்புவோம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் காசிக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ரயில்கள் எல்லாம் புதுசாக விட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அதுலேயும் புதிய தகவல்களோடு. நன்றி.